ஃப்ரண்ட்டோடைய ரைட் சைடு மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா அந்த பார்டர்லாம் வச்ச பிறகு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். சரிங்களா? கவர் பண்ணுறதுக்காக லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை இங்கே எல்லாமே அட்டாச் பண்ணிவிடுவோம். பட் இங்கே மட்டும் நம்ம வந்து அட்டாச் பண்ணாமல் இருக்கணும். எதுக்கு அப்படின்னு சொன்னாக்கா பீடிங்கில் என்ன கோல்டு கலர் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நூல் வந்து மாற்றிக்கணும். அதான் மேலே மட்டும் நூல் மாற்றினா போதும், கீழே வந்து இதே க்ரீன் டார்க் க்ரீன் இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ரவுண்ட் நெக்கில், அதாவது இந்த கழுத்து பார்த்திங்கன்னா பானை கழுத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த ஷேப்பில் இருக்கிற நெக்குக்கு நம்ம பார்டர் எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது ப்ளவுஸுடைய பார்டர் இதை பாருங்கள், இதுதான் ப்ளவுஸுடைய பார்டரு. அதான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பார்டர் வந்தாலே இடுப்பில் வச்சுருவோம், கையில் வச்சுருவோம். இப்போ மேக்ஸிமம் எல்லாமே பார்த்திங்கன்னா இடுப்புலெல்லாம் பார்டர் யூஸ் பண்ணுறதில்ல, இந்த பார்டரை யூஸ் பண்ணி நெக்கில் தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். சரிங்களா? அப்போ அந்த அடிப்படையில் இப்போ இந்த பார்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது, சின்னதாக இருக்குது, ஒரு மூணு இன்ச் கிட்டே இருக்குது. இப்போ ஒரு பா நெக் வைக்கிறோம் இல்லை ஒரு we neck வைக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்துட்டு இந்த நீட்டு வாட்டத்துலேயே நம்ம வந்துட்டு பார்டரை நமக்கு எவ்வளோ தேவையோ சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி வளைவாக இருக்கக்கூடிய கழுத்துக்கெல்லாம் நம்ம இந்த பார்டரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம பேக் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஒன்றும் இல்லை, லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் லைனிங்கை மேல் பக்கமாக போட்டு அப்படியே அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நெக்கை தைச்சிட்டு அப்படியே திருப்பிட்டு மீதியோட தையல் போட்டிருக்கிறோம். அதை படிமான தையல் சொல்கிறோம் இல்லைங்களா. நடுவில் எந்த துணியும் கொடுக்கல, லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் மட்டும்தான் யூஸ் பண்ணி அப்படியே அடித்து திருப்பிட்டு ஃபுல்லாக அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ரெண்டு டாட்லாம் போட்டுட்டு பால்சன் பட்டி யூஸ் பண்ணி நம்ம வந்து இடுப்பும் கவர் பண்ணி தைச்சிட்டோம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நெக் வந்து ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. பேக் பார்ட் வந்து ஃபுல்லாக ஃபினிஷிங் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி பாருங்கள், ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபுல்லாக ஃபுல் ஃபினிஷிங், பட்டி கிட்டி டாட் பிடிக்கிறது எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். பட் என்ன அப்படின்னாக்கா இந்த ஷோல்டர்கிட்ட மட்டும் நம்ம இந்த மாதிரி லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை அட்டாச் பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ இங்கெல்லாம் அட்டாச் பண்ணிட்டோம். வந்து பாருங்கள், லைனிங் ப்ளஸ் ஒரிஜினலை இங்கே எல்லாமே அட்டாச் பண்ணிவிடுவோம். பட் இங்கே மட்டும் நம்ம வந்து அட்டாச் பண்ணாமல் இருக்கணும். எதுக்கு அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஷோல்டர் வந்து இதில் தான் கவர் பண்ணி தைக்க போகிறோம். பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட்டு பார்ட்டில் இந்த மாதிரி கவர் பண்ணி தைக்க போகிறோம், ஷோல்டரு பிசுறு இல்லாமல். ஸோ அதனால் இந்த கேப் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் விட்டுறணும். ரெண்டுத்துலேயும் அதே மாதிரி தான், ரெண்டு சைடும் அதான் ரெண்டு ஷோல்டரும் இந்த மாதிரி நம்ம இதை மட்டும் தைக்காமல் விட்டுறணும். அதை நம்ம எப்படி ஷோல்டர் தைக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாகவும் பார்த்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஃப்ரண்ட்டில் வந்து பார்டர் வரும் இல்லைங்களா. நெக்கில் பேக்கில் பார்டர் வந்தாலே பீடிங் வந்துச்சுன்னு சொன்னாக்கா ஃப்ரண்ட்லேயும் நம்ம வந்து ஒன் சைடு வைக்கலாம். ஏன்னா ஒரு சைடு முந்தானி மறைஞ்சிரும். ஸோ அதனால் ஒரு சைடு, அதாவது ரைட் சைடு மட்டும் நமக்கு ஒரு சைடு பீடிங் வந்துடும். ஸோ அதனால் இது நம்ம ஷோல்டர் எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு தான் இந்த பீடிங் வந்து நம்ம வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா பீடிங் ரெடி பண்ணிக்குவோம். பீடிங் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணணும், ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி பீடிங் வைக்கணும் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து பார்டர் எடுத்துக்கிறேன். பார்டர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா என்ன சைஸுக்கு நம்ம வந்து பீடிங் வைக்க போகிறோம், அதாவது இந்த சின்ன சைஸ் ஒரு ஆஃப் இன்ச் வைக்கலாம், கால் இன்ச் வைக்கலாம், அதிகபட்சம் ஒரு முக்கால் இன்ச் வைக்கலாம். முக்கால் இன்ச் அந்த அளவுக்கு ஒரு லுக்னஸ்ஸாக இருக்காது. ஆஃப் இன்ச் பெட்டர், அதை விட கால் இன்ச் பெட்டராக வைக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து ஆஃப் இன்ச் வச்சுக்கிறேன். ஆஃப் இன்ச் வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னா பார்டரை வந்துட்டு கிராஸ் பீஸில் கட் பண்ண போகிறோம். ஏன்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு நெக் இருக்கிறதால full and full cross piece எடுக்கணும். அதாவது இது வந்து ஸ்ட்ரைட் பீஸ் இல்லைங்களா, இது வந்து குறுக்க பீஸு. அப்போ கிராஸ் பீஸ்ன்னு சொன்னால் பார்டரை வந்து இந்த மாதிரி கிராஸில் எடுத்திங்கன்னா தான் நமக்கு என்ன ஷேப்புக்கு வளைக்கணுமோ வளைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து இது கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பார்டரை வந்துட்டு கிராஸ் கிராஸாக கட் பண்ணிக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இன்ச் அகலத்தில் நம்ம கட் பண்ணிக்கணும். நமக்கு அரை இன்ச்சு பீடிங் வரணும்னா ஒரு இன்ச்சு அகலத்தில் கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். நான் இப்போ தேவையான அளவு கட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து சிங்கிள் பீடிங் தான் வைக்க போகிறோம், ஒரே ஒரு பீடிங் வைக்க போகிறோம். உங்களுக்கு ரெண்டு பீடிங் வைக்கணும்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்டர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபுல் பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மீட்ரு இருக்குது லென்த்து. ஸோ முக்கால் மீட்ரு பார்டரு மூணு இன்ச்சு அகலத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் டபுள் பீடிங் வைக்கலாம் தாராளமாக. இப்போ நான் வந்து சிங்கிள் பீடிங் தான் வைக்கிறேன், ஒரே ஒரு பீடிங் தான் வைக்கிறேன். நம்ம தேவையான அளவு கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுற மெத்தட் என்னன்றதை இப்போ நான் தச்சு காட்டுறேன். இந்த பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னாக்கா இது வந்து கரை பீஸ் இருக்குது ஒரு சைடு, ஒரு சைடு வந்து பிசுறு இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த பிசுறு சைடு வந்து இப்படி வைக்கணும், ஆப்போசிட்டாக கரெக்டாக இப்படி வச்சு இந்த கார்னரில் ஏற்றி இந்த கார்னரில் கரெக்டாக அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் நீங்கள் வந்து ஏற்றி இறக்கணும். ரெண்டாவது பொடி தையலாக போட்டுங்க. பொடி தையலாக போட்டிங்கன்னா தான் ஜாயிண்ட் போட்ட மாதிரியே தெரியாது. மேட்சிங் நூல் போட்டுக்கணும், பொடி தையலாக போட்டுக்கணும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிட்டே வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஜாயின் பண்ணிவிட்டு அந்த தையலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் நம்ம வந்து கட் பண்ணால் போதும். ரொம்ப அதிகமாக துணி விட தேவையில்ல, ஒரு கால் இன்ச் விட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கால் இன்ச் கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு பாருங்கள். பார்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. நமக்கு எந்த மாதிரி வளைச்சாலும் வளைச்சிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த ஜாயிண்ட்டை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி விட்டுறணும். ஒன் சைடு விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல எடுத்துக்கிட்டு இருக்கும், ஜாயிண்ட் போட்ட மாதிரி நல்லா தெரியும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் போட்டதே தெரியாது. அது பாருங்கள், ஜாயிண்ட் எங்கேயாவது ஜாயிண்ட் போட்ட மாதிரி தெரியுதா பாருங்கள், ஜாயிண்டே இல்லை. ரெண்டாவது ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதே மெத்தடில் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக வந்துட்டு தையல் போட்டுட்டோம், ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஒரே லென்த்தாக வந்துருச்சு பாருங்கள், அழகாக நமக்கு ஜாயிண்ட் போட்ட மாதிரியே தெரியல. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யணும்னாக்கா சென்டரில் வந்து ஒரு பெரிய தையல் வந்து போட்டுடணும். அதாவது ஃபஸ்ட்டு இப்படி ஒரு ஃபோல்டிங்கு, அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஃபோல்டிங், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு வந்துருச்சுங்களா. இப்போ இதில் வந்து சென்டரில் பெரிய தையல் போட்டுக்கணும். ஏன்னா அந்த தையல் வந்து லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ண பிறகு தைச்ச பிறகு நம்ம அதை பிரிக்கணும். அதனால் நல்லா பெரிய தையலாக போட்டுங்க.
இந்த மாதிரி பீடிங் தைக்கும் பொழுது நீங்கள் அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஜாயிண்ட் வந்து க்ளோஸ் ஆகாமல் பார்த்துங்க. ஓப்பனாகவே இருக்கணும், க்ளோஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடித்து தைச்சிட்டே வரணும். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பீடிங் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம நெக்கில் வச்சு அட்டாச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். பேக் அண்டு ஃப்ரண்ட்டை வந்துட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும். ஃப்ரண்ட்டோடைய ரைட் சைடு மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா அந்த பார்டர்லாம் வச்ச பிறகு தான் நம்ம ஜாயின் பண்ணணும், சரிங்களா, கவர் பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டோம், அதாவது ரைட் சைடு ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டோம். இதில் பீடிங் வரும். இப்போ நீங்கள் சாதாரணமாக ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சாதாரணமாக இப்படி வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். ஆனால் பிசுறு தெரியும். ஆனால் நம்ம வந்து பிசுரை வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ கவர் பண்ணுறதுக்கு இப்படி தான் போட்டுக்க போகிறோம். பட் என்னென்னா இந்த ஒரிஜினல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரிஜினலை லைனிங்கும் ஒரிஜினலும் இப்படி ஓப்பன் பண்ணிவிடுங்க. தனித்தனி பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யணும்னா இதை வந்து இந்த பக்கம் வச்சுக்கணும். அதாவது ஒரிஜினல் டு ஒரிஜினல் இந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை லைனிங் டு லைனிங் இப்படியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வாட்டம் வருதோ நீங்கள் வந்து பார்த்துங்க. இப்போ நான் வந்து இந்த சைடு தான் பேக்குடைய இந்த சைடு இது இப்படி வச்சு இப்படி மடித்து தையல் போடலாம். இல்லை இப்படி வச்சுட்டு இதை இப்படி மடித்து கூட நீங்கள் தையல் போடலாம். உங்களுக்கு எப்படி வாட்டம் வருதோ நீங்கள் வந்து பார்த்துங்க. எனக்கு வந்து வாட்டம் இப்படி தான், சரிங்களா. இப்போ நான் வந்து லைனிங் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். கரெக்டாக அந்த பாயிண்ட்டை வைக்கணும். அதாவது இதில் வந்து மேலே ஏற்றியும் வச்சிடக்கூடாது, இப்படி தள்ளியும் வச்சிடக்கூடாது. சரியாக அந்த தையல் கிட்ட வச்சுருங்க. கரெக்டாக அந்த தையல் கிட்ட வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஃபோல்டிங் இப்படி ஃபோல்டு பண்ணிடணும், சரிங்களா. ஸோ நீங்கள் அப்படியே டைரெக்டாக ஃபோல்டு பண்ணி உங்களால் தையல் போட முடிஞ்சால் நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு நீங்கள் லைனிங்கில் வந்து இப்படி வச்சு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரிஜினலை மடித்து தைச்சிக்கலாம். இந்த பாருங்கள், லைனிங்கில் இப்படி வச்சுக்கிட்டேன், சரியாக வச்சுட்டேன். பாயிண்ட்டு சரியாக வச்சு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிறேன். ஆஃப் இன்ச்சு ஷோல்டர் வந்து நம்ம எப்பவுமே ஆஃப் இன்ச் தானே பிடிப்போம். அதனால் ஆஃப் இன்ச் கரெக்டாக ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து லைனிங் ப்ளஸ் அந்த ஒரிஜினல் பேக் பார்ட் இது மட்டும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டோம், அதாவது லைனிங் ப்ளஸ்ஸு பேக் பார்ட்டுடைய இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நல்லா இப்படி மடிக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி மடித்து ஃபோல்டு பண்ணி சரியாக மடிச்சுட்டு மறுபடியும் அதே மேலே ஒரு ஆஃப் இன்ச் கனெக்ட் பண்ணி அப்படியே தையல் போட்டுக்கலாம்.
தையல் போட்டுட்டோம். இங்கே இந்த கார்னரில் மட்டும் கட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் ஆகிடும். இந்த பாருங்கள், வெளி பக்கமும் உள் பக்கமும் பார்த்தீங்கன்னா பிசுறு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இது வந்து ஃபினிஷிங் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் வந்து போட்டு சரி பண்ணிக்கலாம். ஒரு படிமான தையல் வந்து போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பீடிங் வந்து வைக்க போகிறோம். இப்போ இது வந்து ஓப்பனாக இருக்கு இல்லைங்களா, இது வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பீடிங் வச்சு தைக்க போகிறோம். பீடிங் வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பீடிங்கில் என்ன கோல்டு கலர் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நூல் வந்து மாற்றிக்கணும். அதான் மேலே மட்டும் நூல் மாற்றினா போதும். கீழே வந்து இதே க்ரீன் டார்க் க்ரீன் இருந்தால் பிரச்சனை இல்லை. மேலே மட்டும் இந்த நூலை மாற்றிக்கணும். அப்போ தான் வந்துட்டு ஃபினிஷிங்காக இருக்கும். மேட்சிங் நூல் தான் வந்து ஃபினிஷிங்கே. இப்போ நான் வந்து நூல் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வந்து நூல் மாற்றிட்டோம், மேலே மட்டும் நூல் மாற்றிட்டோம். இப்போ பீடிங் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். லெஃப்ட் ஷோல்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணலை, அதாவது ஃப்ரண்ட் பார்ட் வந்து இதில் ஜாயின் பண்ணலை. ரைட் சைடு மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா ரைட் சைடு ஒன் சைடு வந்துட்டு மட்டும் பீடிங் வருன்றதால ரைட் சைடு பார்ட் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கிறோம், லெஃப்ட் சைடு அட்டாச் பண்ணல. இப்போ நம்ம லெஃப்ட்டில் வந்துட்டு அப்படியே இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்கே இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த பிசரெல்லாம் உள்ளே கவர் ஆகிடும் டோட்டலாக. ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து பீடிங்கை இப்படி கரெக்டாக வச்சியும் தைக்கலாம், இல்லை கொஞ்சம் கேப் விட்டு கூட தைக்கலாம். பீ அதான் பைப்பிங் மாதிரி கொஞ்சம் கேப் விட்டும் நீங்கள் வந்து பைப்பிங் மெத்தட்லேயும் தைக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி தைக்கணுன்னாலும் நீங்கள் தைக்கலாம். இப்போ நான் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி தைக்க போகிறேன். இந்த மாதிரி கிராஸ் பீடிங் எடுக்கிறதால நம்ம எந்த எப்படி வளைச்சாலும் இந்த பீடிங்கை வந்து வளைச்சி தைக்கலாம், சரிங்களா? அதனால தான் இந்த மெத்தட் கிராஸ் பீஸ் போடுறது. இப்போ நான் வந்து பீடிங் எக்காரணத்துக்கு வந்து இழுக்காதீங்க, இழுக்காமல் அப்படியே ஸ்டிச் பண்ணணும். பொடி தையலாக போட்டுங்க, அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட்லேயே நம்ம வந்து கண்டினியூ பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். அந்த பெண்டு ஷேப்பில் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வளைச்சிக்கணும், அப்போ தான் வந்து நமக்கு ஃபினிஷிங்காக வரும். இப்போ எண்டில் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவு கட் பண்ணிவிட்டு அப்படியே பிசுரை வந்து மடித்து தைச்சிக்கணும்.
இப்போ அப்படியே ரிவர்ஸில் அவுட்டர் தையல் போட்டு ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாவது தையல், இந்த தையல் போடும்பொழுது முக்கியமாக நம்ம என்ன செய்யணும்னா, இந்த ரவுண்ட் ஷேப்லலாம் பார்த்திங்கன்னா தூக்கிட்டு இருக்கும். அப்போ நம்ம நல்லா படிமானப்படுத்தணும். இப்படி இப்படி வந்து நல்லா வளைவு கொடுத்து நல்லா இப்படி வளைவு பண்ணி டைட் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்காக வந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து அந்த பானை கழுத்துன்னு சொல்கிறீங்களா, இந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த பட்டையாக இருந்த பார்டரை வந்து கிராஸ் பீஸ் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இப்போ சென்டரில் ஒரு பெரிய தையல் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த பெரிய தையலாம் வந்து பிரிச்சிட்டோம்னு சொன்னாக்கா ஃபுல் ஃபினிஷிங், சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த ஷோல்டர், இப்போ நம்ம இந்த ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணோமோ அதே மெத்தடில் இந்த ஷோல்டர் இப்போ ஜாயின் பண்ணோன்னா இந்த பிசுரும் கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் ஸ்லீவ் அட்டாச் பண்ணிட்டோம், சைடு க்ளோஸ் பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா ப்ளவுஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டோம். உள் பக்கம் பா பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும், உள்ளேயும் ஃபினிஷிங்காக இருக்கும், வெளியே ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி பீடிங் ஒர்க்லாம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா லைனிங் ப்ளஸ் ஒரிஜினல் அப்படியே திருப்பிக்கலாம், அடித்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம், ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், தையெல்லாம் பிரித்த பிறகு எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்டர் நம்ம இடுப்பில் வைக்கிற பார்டரை நெக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம். பக்கா ஃபினிஷிங்காக ஆகிடுச்சு பாருங்கள். இதே அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு சைடு வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், சரிங்களா. அதே நேரத்தில் உள் பக்கம் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். இதை பாருங்கள், உள்ளேயும் நம்ம வந்து ஃபுல் கவர் பண்ணி தைச்சிருவோம். தைச்சிட்டோன்னா நமக்கு வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.